மண்டல காலம் முடிந்து அடுத்து மகர விளக்கு பூஜை காலம் தொடங்க இருக்கின்றது ஒரு சிலர் விரத காலங்களில் மாலை அணி மாலை அணிந்து கொண்டு இருப்பவர்கள் காலிலே செருப்பு போடாமல் இருப்பார்கள் நான் கூட மலைக்கு படியேறும்போது மலை ஏறும்போது காலிலே செருப்பு அணிய மாட்டேன் இதை ஒரு சாக்காக வைத்துக் கொண்டிருக்கின்றதோ என்னவோ தெரியவில்லை போல் நாடாளுமன்ற தேர்தலில் அவர் பெற்ற தோல்விக்கு இதுவரையில் பரிகாரம் தேடவில்லை பல போட்டிய பேட்டிகளை நீங்களே கண்டிருப்பீர்கள் நிச்சயமாக குங்குமண்டலத்தில் அனைத்து தொகுதிகளிலும் நாங்கள் வெற்றி பெறுவோம் திமுக நாற்பது தொகுதிகளும் டெபாசிட் வாங்காது என்று கூட எழுதி வைத்துக் கொள்ளுங்கள் என்று கூட பேட்டியை தந்திருந்தால் நீங்கள் அனைவரும் அறிந்த ஒன்றுதான் ஒருவேளை விடுவோம் என்று அவர் கூறிய அந்த பேட்டியிலே எழுதி வைத்துக் கொள்ளுங்கள் என்று உறுதி தந்தாரே அதற்கு பிராய சித்தமாக இந்த சவுக்கடிக்கு செல்கிறாரோ என்னவோ தெரியவில்லை திராவிட முன்னேற்றக் கழகத்தை பொறுத்தளவில் திராவிட மாடல் சட்டத்தின் ஆட்சி நடத்தி கொண்டிருக்கின்ற குற்றம் விளைவித்தவர்களை புகார் பெற்றவுடன் குற்றவாளிகளை மூன்று மணி நேரத்திலே கைது செய்திருக்கின்றோம் இன்றைக்கு எடுத்துக் கொள்ளுங்கள் ஒரு சாமியார் கூட்டிய கூட்டத்தில் இருநூறுக்கும் மேற்பட்டவர்கள் இறந்திருக்கின்றார்கள் இதுவரையில் அந்த சாமியார் மீது வழக்கு கூட பதிவு செய்யப்படவில்லை ஏன் டெல்லியிலே மல்யுத்த வீராங்கனைகளுக்கு ஏற்பட்ட கொடுமைக்கு எத்தனை நாட்கள் போராட்ட களத்திலே இருந்தார்கள் அவர்களுக்கு உடனடியாக தீர்வு காணப்பட்டதாக மணிப்பூரிலே இன்னும் தொடர்ந்து கொண்டிருக்கிறது வன்முறை இதுவரையில் உலகத்திலே எங்கும் நடைபெறாத அளவிற்கு ஈரமுள்ள இதயங்கள் குலுங்கி அழுகின்ற அளவிற்கு ஏற்பட்ட கொடுமைகளை பார்த்திருப்பீர்கள் பொள்ளாய்ச்சியிலே அண்ணா என்னை விட்டு விடுங்கள் அண்ணா என்னை விட்டு விடுங்கள் என்று அவைய குரல் கேட்டபோது கூட அந்த பாலியல் தொந்தரவு நடந்ததை நீங்கள் நன்றாக அறிவீர்கள் அப்பொழுது புகார் பெறுவதற்கு கூட அந்த ஆட்சி முன்வரவில்லை எத்தனை நாட்கள் கழித்து புகாரை பெற்றார்கள் எத்தனை நாட்கள் கழித்து கைது நடவடிக்கை ஈடுபட்டார்கள் இந்த ஆட்சியை பொறுத்தளவில் நடந்த சம்பவத்திற்கு நிச்சயமே எல்லோரும் வருத்தப்படுகின்றோம் இதுபோன்ற சம்பவங்கள் மேலும் நடக்கக்கூடாது என்று தமிழக முதல்வர்கள் தீவிரமாக உத்தரவிட்டு காவல்துறையை முடக்கிவிட்டிருப்பதை நீங்கள் யாரும் மறுக்க முடியாது நடந்த சம்பவத்திற்கு பரிகாரம் உடனடியாக தேடப்பட்டு நீங்கள் கூட இந்த பிரச்சனையை உற்று நோக்கினால் நடந்த சம்பவத்திற்கு காரணமானவரை இன்னார் இனியவர் என்று பார்க்காமல் உடனடியாக கைது நடவடிக்கையில் ஈடுபட்டு அவரை கைது செய்து சட்டத்தின் முன் நிறுத்தி இருக்கின்றோம் மாண்பு முதலமைச்சர் அவர்கள் கூட இந்த குற்றவாளிகளை விரைந்து விசாரித்து சட்டத்திற்கு ஆட்பட்டு சட்டத்திற்குண்டான அந்த குற்றத்துக்குண்டான தண்டனையை நீதிமன்றத்தின் வாயிலாக பெற்றுத் தருவோம் என்று கூறியிருக்கின்றார் நடந்த சம்பவம் துரதிஷ்டமானது ஆனால் அதற்குண்டான நடவடிக்கையை இந்த அரசு எட்டுக்கால் பாய்ச்சல் எடுத்திருக்கின்றது நாடே மனசாட்சி உள்ளவர்கள் நடுநிலையாளர்கள் இதை பாராட்டிக் கொண்டிருக்கிறார்கள்